பாசத்துக்குரிய ஈச்சம்பட்டியை சேர்ந்து மாமா ஐயர்மலை மாமா அவர்கள் இங்கே அர்ஜுனன் நடிக்கும் சிவபெருமாள்களுக்கு நூறு ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்புள்ளத்திற்கு ஆண்டவனோடு அருளாலே சக்தி சிவன் அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அப்படியெல்லாம் இருந்துட்டாலும் இதோ தமிழ் கடவுளாகப்பட்ட முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பிறகு எனது கதைக்கு செல்கின்றேன். கந்தா கடமா வேலா முருகா, உன்னை நாடி உன்னை தேடி வருகின்றேன், என்னை காக்க வேண்டும் முருகா. தீர்த்தங்கட்டு தேவர் மலை, தேவர் அல்ல வாழும் மலை, தேவர் அல்ல வாழும் மலை, இந்த ஒரு எல்லையிலே கந்த வேலையா பூசமுக வருகுதையா முருக வேலையா.
தீர்த்தகட்டு தேவர் மலை தேவரெல்லாம் வாழு மலை, தீர்த்தகட்டு தேவர் மலை தேவரெல்லாம் வாழு மலை, புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசமுக வேலைவர்க்கு முருக வேலையா.
வடக்கிருந்து வருகிறது வார் வண்ணாலச்சாகா வாடிகள், வடக்கிருந்து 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 வருகிறது வார் வண்ணாலச்சாகா வாடிகள், காவடி வருவதினால் கந்தா வேலையா நீதா கண் திறந்து வாரும் ஐயா முருக வேலையா.
நல்ல வடக்கிருந்து வருகுதையா மண்ண லட்சம் காவடிகள், வடக்கிருந்து வருகுதையா மண்ண லட்சம் காவடிகள், காவடி வருவதால் கந்த வேலையா உனக்கு கந்திருந்து பாருமையா முருகனானையா.
உனக்கு தெற்கிருந்து வருகிறது வார் வண்ணாலச்சாகா வாடிகள், தெற்கிருந்து வருகிறது வார் வண்ணாலச்சாகா வாடிகள், காவடி வருவதினால் கந்தா வேலையா நீதா கண் திறந்து வாரும் ஐயா முருக வேலையா.
நல்ல தெற்கிருந்து வருகுது வாசல் லட்சம் காவடிகள், தெற்கிருந்து வருகுது வாசல் லட்சம் காவடிகள், காவடி வருகிறதினால் கந்த வேலையா எனக்கு கந்திரந்து பாருமையா முருகன் ஐயா.
தந்தினத்தானே ஏலேலோ, தந்தினத்தானே ஏலேலோ,
ஒரு தந்திரத்தானே ஏலேலோ, தந்திரத்தானே ஏலேலோ, தந்திரத்தா
ஒரு தந்தினத்தானே ஏலேலோ, ஒரு தந்தினத்தானே ஏலேலோ,
தந்திரத்தானே ஏலேலோ,
ஓடி தந்தானே தானே ஒரு தில்லேலோ லேலோ, ஒரு தந்தானே தானே ஒரு தில்லேலோ லேலோ.
தந்திரத்தான் தந்தானே தன்னே நானே தந்தானே நானே ஒரு தில்லே. ஏய் ஆ ஆ
ஐயா ஏறாத மலைகள் எல்லாம் எருது ரெண்டு ரத்தாளிக்க, ஏறாத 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 மலைகள் இல்லை எருது ரெண்டு ரத்தாளிக்க, பாராமல் கை கொடுப்பாய் கந்தா வேலையா நீதா பழனி மலை ஆண்டவனே முருக வேலையா.
ஏறாத மலைதலிலே எருது ரெண்டு தத்தளிக்க, ஏறாத மலைதலிலே எருது ரெண்டு தத்தளிக்க, பாராமல் கை கொடுப்பாய் கந்த வேலையா உனக்கு பழனிமலை ஆண்டவனே முருகன் தானையா.
மலைக்கு மலைக்கு மலைக்காலக்கா மலையாள தேசமையா, மலைக்கு மலையாளகா மலையாள தேசமையா, மலையாள தேசம் விட்டு கந்த வேலையா நீதா மயிலேறி வருவதப்போ முருக வேலையா.
மலைக்கு மலையாளகா மலையாள தேசமப்பா, மலைக்கு மலையாளகா மலையாள தேசமப்பா, மலையேறி வருவதப்ப கந்த வேலையா எங்கள் மயிலவழி காப்பதப்ப முருகன் தானையா.
ஓடி தந்தின தானே ஏலேலோ, தந்தின தானே ஏலேலோ,
ஓடி தந்தினதானே ஏலேலோ, தந்தினதானே ஏலேலோ, தந்தினத்தான்
ஓடு தந்தின தானே ஏலேலோ, ஓடு தந்தின தானே ஏலேலோ,
ஓடி தந்தினத்தானே ஏலேலோ, தந்தினத்தான்
தந்தின தானே ஏலேலோ, ஓடு தந்தின தானே ஏலேலோ, ஓடு தானே அனே ஓடு தில்லேலோ லேலோ, ஓடு தத்தானே தானே ஓடு தில்லேலோ லேலோ.
அதனாலே நானே வழுதில்லே லே நானே நானே வழுதில்லே லே.
இந்த கட்டு தேவர்மலை தேவரல்லா வாழுமலை தேவரல்லா வாழுமலை, இந்த ஒரு எல்லையிலே கந்தா வேலையா உனக்கு உசோக வருகுதையா முருகா.
முருகன் தான் ஐயா.
நாடகம் என்பது என் மீது அன்பு கொண்ட அருமை அண்ணன் பம்பரக்கொடங்கிப்பட்டியைச் சேர்ந்த சக்திவேல் அண்ணன் அவர்கள் எனக்காக நூறு செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றாலும் இதோ இந்த மந்தையில் வாழ்கின்ற சகல தெய்வங்கள் அருள் பெற்று அந்த அர்ஜுனனின் தவசு மரம் எப்படி வளர்ந்ததோ அதுபோல் அன்னவர் குடி வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நாடகம் என்பது இன்றோ நேற்றோ முளைத்த காவியம் அல்ல. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக தில்லை நடராஜர் தெரு தெருவாக ஆடிய நாடகம். அப்பேற்பட்ட நாடகத்தில் எத்தனையோ குற்றம் காணலாம், குறை காணலாம். குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைக்கொண்டு உங்கள் வீட்டு குழந்தைகள் தவறு செய்தானால் எப்படி மன்னிப்பீர்களோ அதை போல என்னையும் என்னை சார்ந்த நாடக நடிகர்களையும் மன்னிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு காலை கதிவரம் உதிக்கும் வரை அமைதி காத்திருந்தால் உங்கள் செவிகளுக்கு கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டுள்ளோம் என்று கூறிக்கொண்டு இதோ என் பிறப்பு வளர்ப்பை எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். அனைவரும் கவி கூர்ந்து செவி சாய்ந்து கேட்க வேண்டும். என் மீது அன்பு கொண்ட அருமை மாமா பழனிவேல் மாமா அவர்கள் எனக்காக இருபது செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றாலும் இந்த மந்தையில் வாழ்கின்ற சகல தெய்வங்கள் அருள் பெற்று அந்த அர்ஜுனனின் தவசு மரம் எப்படி வளர்ந்ததோ அதுபோல் அன்னவர் குடி வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கந்த வணக்கம். அப்படியே இருந்துட்டாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த ஆதிபரா சக்தி அந்த உமையவளை வணங்க வேண்டும். எப்படி? ஏ கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி தாயே கருமாரி எங்கள் தா தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் கலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் கலைமகளே, கடை கண்ணாலே பார்த்திடுவாய் காலமெல்லாம் காத்தருள்வாய்.
கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி
துணை நீயே மகமாயி.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம்.
தாயே கருமாரி
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி
துணை நீயே மகமாயி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
வந்து வரும் வந்துடுவாய் எங்கள் குலதெய்வம் அம்மா.
வந்து வரும் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா.
தாயே கருமாரி
எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி,
துணை நீயே மகமாயி,
தாயே மகமாயி நீயே மகமாயி.